Hello friends, JM தமிழோடு இணைந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழ்மின்னலின் வணக்கங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைவேல் யூஸ் பண்ணி free ENERGY ரெடி பண்ணிக்கிறாங்க. குடியாத்தில் வந்து ஒரு கிராமத்தில் வந்து பண்ணிக்கிறாங்க சூப்பராக. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
கொஞ்சம் போடுறேன், பொம்மை போடுறேன். தண்ணி ஓடும் போது.
அது ஒன்றும் சும்மா சுற்றினா கையில் சுற்றினா இது ஆகும். இன்னுமா எத்தனைங்கிறா?
அண்ணா இதை பற்றி சொல்லுங்கண்ணா. ஃப்ளைவீல்.
இப்போது flywheel வச்சு ஓட்டினோம்னா நம்மளுக்கு இப்போ 30 கேவிக்கு 50 HP இருந்தால் தான் 30 கேவி ஓடும்.
சரிண்ணா.
இப்போ நம்ம இந்த flywheel போடுறதுனால இப்போ 30 கேவி ஓடுதுன்னா 4 லிட்டரு மினிமம் 4 லிட்டரு டீசல் போகும்.
ஆ
இந்த flywheel போடுறதுனால அரை லிட்டரு தான், ஒரு மணி நேரத்துக்கு அரை லிட்டரு தான் ஓடுது.
ஆ இப்போ ஓடுதுங்களா?
ஆ ஆ
ஓடுது. ஃப்ரீ கொஞ்சம் கம்மியாக டீசல் ஊற்ற, இதில் வந்து டீசல் போட்டு ஃப்ரீ எனர்ஜியில் போட்டு எவ்வளோ கிலோ வாட் வெளி
ஆமாம், டிராக்டரில் பிடிஓவில் மாட்டினோம்னா அது அங்கே இருக்குது பாருங்கள். பிடிஓவில் மாட்டினோம்னா ஆமாம்,
இதில் போட்டு போட்டிங்கன்னா எவ்வளோ எனர்ஜி ப்ரொடியூஷன் ஆகுது?
30 கேவி 15 HP ஓட்டலாம்.
15 HP ஓட்டலாம் இதில்.
15 HP.
Output வருது. குட்டி நீ சொல்லு குட்டி, இது எப்படி ஒர்க் ஆச்சு, எப்படி இது தோணுச்சு?
நீர்மூழ்கி மோட்டர் 15 HP ஓட்டலாம்.
இது வந்து நாங்களே யூடியூப் மூலமாக தான் பார்த்து செஞ்சோம்.
சரிங்க.
அது ஃப்ரீ எனர்ஜியாக பண்ணலான்னு பார்த்தா ஃப்ரீ எனர்ஜியாக ஆகலை.
சரி சரி.
மோட்டர்லாம் எதுவும் எடுக்கலை. அதனால டிராக்டர்லேயே ஓட்டின்னு இருக்கோம். ஃப்ளேவில் எனர்ஜி எல்லாம் ஒர்க்
டிராக்டரில் ஆனால் ஒர்க் ஆகுது.
ஓட்டலாம்.
ஆகுது.
ஒர்க் ஆகுது. டிராக்டரில் போட்டால் ஒர்க் ஆகுது.
ஆ
எல்லாம் ஓட்டின்னு தான் இருக்கும்.
ஓடின்னு தான் இருக்குது.
போர் மோட்டர்லாம் ஓட்டின்னு தான் இருக்கும்.
ஒரு மோட்ரு இது போட்டு தான் ஓட்டுறீங்க.
ஆமாம்,
இது இதில் தான் ஓட்டுறோம்.
இதில் டிராக்டரில் போட்டு ஒரு 3 லிட்டர் போட்டால் எவ்வளோ நேரம் ஓடுது?
3 லிட்டர் போட்டால் ஒரு 6 மணி நேரம் ஓடும்.
3 லிட்டரு போட்டோம்னா 6 மணி நேரம் ஓடும்.
6 மணி நேரம் இந்த பிளேவீலில் யூஸ் பண்ணி போடுறீங்க.
ஆமாம்,
சக்ஸஸாக ஓடுது. ஆனாலும் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக ஓட்டணும்னு நினச்சிங்க.
ஓ, ஃப்ரீயாக ஓட்டணும், நம்ம டீசல் இல்லாமல் ஓட்டணும்னு பார்த்தோம், அது முடியல.
டீசல் இல்லாத அதுலேயே
நம்ம
ஆனால் இதில் சோலாரில் போட்டு பார்க்க முடியுமா உங்களால்?
போட்டு பார்க்கலாம்.
சோலாரில் போட்டு டிசி மோட்டர் இருக்குல்ல, அதை பண்ணி கொடுக்க சொன்னால் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆ ஆமாம்.
இதில் அதில் எத்தனை ஹெச்பி போட்டால் இது ரன் ஆகும் நார்மலாக?
இப்போ அது என்ன ஒரு 15 HP 20 HP tractor இருந்தால் கூட ரன் ஆகும்.
ஒரு அதில் மூவ் பண்ணுறது மாதிரி மட்டும் ஒரு பிஎல்டிசி மோட்டர் வாங்கி போட்டிங்கன்னா, சோலார் போட்டு போட்டிங்கன்னா மோட்டர் சுத்தம் சோலாரில், அது மூலிமா இதில் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம்.
ம் ம் ஆ
அப்படி பண்ணலான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு சோலாரில் டிசி மோட்டர் வருது, அதில் போட்டு flywheel மாதிரி அதிலே போட்டு ஃபிட் பண்ணிட்டு சோலார் பேனல் வச்சு அது மாதிரியும் பண்ணலாம்.
ம்
அப்போ வந்து அது சோலார்லேருந்து வந்து அப்படியே free ENERGY மாறிக்கும்.
பண்ணலாம். ஆ ஆ
ஆனால் எவ்வளோ நாள் செலவாச்சு மொத்தமாக
இது மொத்தம் 3 லட்ச ரூபாய்க்கு ஆயிடுச்சுண்ணா.
ஃபுல்லாகவே செட் பண்ணி
ஃபுல்லு மோட்ரு பிஎல்டிசி மோட்ரு உள்ளே இருக்குது. 3000 வாட்ஸு எடுக்கலை.
ஃபுல்லாக வாங்கி எடுக்கல, தள்ளலை, லோடு தள்ளல.
ஆமாம், தள்ளலை, சும்மா ஓடுது. லோடு குத்தோம்னா அடங்கி போகுது.
சரி சரிண்ணா.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் இவ்வளோ பார்த்து நீங்களே நிறைய பேர் வந்து கம்பெனிக்கார கூட ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க. ஆனால் கிராமத்துலேருந்து இவ்வளோ காசு செலவு பண்ணி சக்ஸஸாக, அதாவது ஃப்ரீயாக எனர்ஜி இல்லைனா கூட மோட்டர் போட்டு ஓட்டி அதிகமாக வந்து ப்ரொடியூஸ் பண்ணி டிடிஎஸில் வந்து கம்மியாக போட்டு அதிகமாக எனர்ஜி எடுத்து இவங்க இதுக்குள்ளே யூஸ் பண்ணுறாங்க.
டீசல் சேவ் பண்ணி
ஓகேங்களா?
30 kV alternator
இது ஆல்டர்னேட்டர் வந்து 30 kV.
30 kV இருக்கும். அந்த மோட்ரு எடுத்து வெளியே வைக்கிட்டேன்.
30 kV.
BLDC motor.
எத்தனை வந்து இது கூட வைங்க, இப்படி வச்சிங்கன்னா தெரியுது. இது
இன்னும் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க பெங்களூர்ல.
சரி, நீ பேசாத இருப்போம்.
சரி சரிம்மா. ஓ, அது அந்த மோட்டர் அதில் ஓடி இது சுற்றி விடும் போது
அப்படியே சுற்றி
பாலு அது எடுத்து செட் பண்ணலாம், பார்க்கலாம்.
இதில் எனர்ஜி இதாகுது. அப்படி தானே?
மாட்டு.
மாட்டி போடும் பார்க்கலாம்.
டிராக்டரில் மாட்டு
நிறைய பேர் பார்ப்பாங்க, பார்க்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் பாருங்கள், கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன பண்ணுகிறாங்க நீங்களே பாருங்கள். நிறைய பேர் கஷ்டப்படுவீங்க. ஏன்னா வில்லேஜ் விஞ்ஞானின்னு ஒரு சொல்கிறது பொய் சொல்லிக்க மாட்டாங்க, உண்மையாக தான் சொல்லிக்கிறாங்க. எல்லாமே சக்ஸஸாக ஓடுனுக்குது. flywheel energy பெஸ்ட்டானது. ஆனால் வந்து கரெக்டாக டெக்னிக்கலாக பண்ணணும். இவங்களே யூடியூப்பில் பார்த்துட்டு இவ்வளோ பண்ணிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா வண்டியில் ஓட்டுறது. ஓகேங்களா? கையில் சுற்றினாவே சுற்றுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு டிசி மோட்டர் சோலார் பேனலில் போட்டு அப்படியே ஃப்ளைவீல் இது போட்டு 30 kV எடுக்கலாம்.
இதுண்ணா
ஓகேங்களா?
கண்ட்ரோல் பக்கத்துலேயே விடக்குள்ள இந்த அது வீடியோ பழைய வீடியோ இருக்குது. இது அவர்கிட்ட கொடுத்துல ஜாயின் பண்ணிக்க விடு கொஞ்சம்.
அப்படி தான் ஜாயின் பண்ணி.
இருக்குதா? இப்போ போகிறது இருந்தால் சும்மா மாட்டி வீடியோ இருக்குதா?
இல்லை இல்லை,
அப்படியே கொடுத்துருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா லைன் எடுத்து ஃபுல்லாகவே இது ஆன் ஆஃப். ஓகேங்களா? இது மூலிமா வந்து கரண்ட் வந்து இதுக்கு லைன் ஓடுது. என்னது மோட்டரை யூஸ் பண்ணி இதிலே யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறீங்களா?
நான் வீட்டுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் பாலு.
வீட்டுக்கு பம்ப் செட்டுக்கு எல்லாமே எல்லாத்துக்குமே
வீட்டு பம்ப் செட்டுக்கு எல்லாமே இதில் யூஸ் பண்ணுறீங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வண்டியில தான் போட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க. சூப்பராக டிசி மோட்டர் போட்டு யூஸ் பண்ணிக்கிறாங்க வீட்டுக்கு எல்லாமே.
ஆமாம். இது ஆட்டோ சேஞ்சரு. இது ஜென்ரேட்டர் ஆன் ஆனதுமே வீட்டுக்கு போயிடுங்களேங்க.
ஆட்டோ செஞ்சுருங்களா? வீட்டுக்கு போயிருங்களா?
ஆ
சரி சரி. ஃபுல்லாகவே இதில் தான் ஓடுது இப்போ.
ஆமாம் ஆமாம்.
வண்டியில் டிராக்டரில் போட்டு இது மாதிரி யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து கரண்ட் இல்லை, அதனால் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிறோம். சூப்பராக இருக்குது. இதில் என்னென்னா
அது கியரு இது மோட்ரு வச்சு கியரு ரெடி பண்ணால் அது செட் ஆகலை.
செட் ஆகுங்களா? அப்போ டிராக்டரில் தான் ஓடுது.
ஆமாம், டிராக்டர் தான். இந்த அந்த மோட்ரு
இது என்னன்னா சைனா மோட்டர் தானே.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க பிஎல்டிசி மோட்ரு. ஓகேங்களா?
3000 what, 3000 what.
3000 watts. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, காருக்கு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்டோவுக்கு யூஸ் பண்ணுறாங்க.
Auto auto.
பெங்களூரில் கிடைக்குது, சைனாவிலும் இருக்குது. சைனா மோட்டர் தான் நினைக்கிறேன், ஆனால் பெங்களூரில் இருக்குது.
ஆமாம், சைனா மோட்ரு.
ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா
கண்ட்ரோல்.
கண்ட்ரோலர் போட்டு அதில் டைரெக்டாக வந்து ரன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது ஓடின்னு தானே இருந்துச்சாண்ணா?
ஆ கூட ரன்னிங்கில் தாங்க.
இது தான் இருக்குது மோட்ரு போட்டது.
ரன்னிங் அந்த மோட்ரு வச்சு ரன் பண்ண வீடியோ.
சரி சரிப்பா, இதில் இணைச்சிக்கிறேன்.
சும்மா நின்று இருக்கும்போது கீர் போடுறது அந்த மாதிரி தான் இருக்கும். டமா டிமின்னு உட்காராது. எப்படி உட்காரும்? இந்த
ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி இருக்குங்களா? இல்லை,
ஆ பிடி வந்து
இதில் போட்டு ரன் பண்ணுறாங்க. ரன் பண்ணுறது இது வீடியோக்கு போடுறேன், இணைச்சி ரன் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் போட்டு வந்து மோட்ரு எல்லாமே இதில் தான் யூஸ் பண்ணுறாங்க. வீட்டு கரண்ட் எல்லாமே.
மட்டும் போட்டுனாக்கா டம்மு டம்மு சவுண்டு வரதான் வரும்.
இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைவீல் வந்து எனர்ஜி இது பண்ணி மோட்டர் மூலிமா இது வந்து ஃப்ளைவீலு, இது ரன்னிங். நம்ம கையில் சுற்றினாவே ரன் ஆகுது. ஓகேங்களா? இது மூவ் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு மூவ் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓடினே இருக்கும்போது சரியாக போயிடும். ஓகேங்களா? அப்போ ஓடும் போது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃப்ளைவீல் மூலிமா பெல்ட் மூலிமா வந்து இது பவர் இது ஜென்ரேட்டர் தானே, ஜென்ரேட்டர் 30 kV.
ம் ஜென்ரேட்டர்.
ஓகேங்களா? 30 kV வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ரொடியூஸ் ஆகுது. இப்போ வந்து வீட்டுக்கு அதே மாதிரி மோட்டருக்கு எல்லாமே பம்புக்கு எல்லாமே இதில் தான் யூஸ் பண்ணுறாங்க. இது லைன் எடுத்து இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. ஓகேங்களா? யூஸ்ஃபுல்லான வீடியோ, என்னால் முடிஞ்சதை நான் எடுத்து போடுறேன்.
இவங்க சின்னதாக ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம். ஆனால் பெருசாக பண்ணிட்டாங்க எப்படியோ ஒன்று. மோட்டரில் எங்கன்னா வாங்கினீங்க இதெல்லாம்?
இல்லை, அங்கே இது வீலு என்னது இதுன்னு தெரில.
இது இது என்ன மோட்ரு?
வீலு இது ஆமாம் ஆமாம், வாங்கி ஃபிட் பண்ணோம்.
ஒன்று ஒன்று வாங்கி ஃபிட் பண்ணீங்க எல்லாமே நீங்களே வாங்கி ஃபிட் பண்ணி பெயிண்ட் அடிச்சு எல்லாம் இது பண்ணீங்களா?
ம் ம் ம்
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கிராமத்தில் நிறைய பேர் விஞ்ஞானி இருக்காங்க. கண்டிப்பாக வந்து அதை வந்து சக்ஸஸ் பண்ணுறது வந்து நிறைய பொருள் கிடைக்கிறதில்ல. ஆனால் டவுனில் நிறைய பேர் இருக்கீங்க. பணங்கிறதுனால என்ன பண்ணுறீங்கன்னா அது பணம் தான் இருக்குது, அதனால வந்து தேடுறதில்ல எதுவுமே. ஓகேங்களா? கிராமத்தில் இருக்கிறவங்க தேடல் அதிகம். ஏன்னா வந்து விவசாயிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று மோட்ரு ஓடணும், அது இல்லாத பெட்ரோல் டீசல் வேலைலாம் எங்கேயோ போயினுக்குது. அதுக்கு மாற்றாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களே தேடி பிடிச்சிக்க. இதெல்லாம் பார்த்துன்னு பாட்டீங்க, பார்த்துன்னு நிறைய வீடியோவில் கூட பார்த்துன்னு இருப்பீங்க. இந்த மாதிரிலாம் நானே இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன், வீடியோவில் பார்த்துன்னு இருக்கேன். இவங்க பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்து ரெடி பண்ணிக்கிறாங்க, சூப்பராக ரன் ஆகுது. ஓகேங்களா? நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இது வந்து விவசாயத்துக்கு நிறையா இது வந்து சோலார் மூலியமாக ரன் பண்ண வைக்கலாம்.
அப்படியே குத்துறதுனாலும் குத்துடலாம், அப்படியே குத்துறதுனாலும் குத்துடலாம்.
ஓகேங்களா? அதுக்கு தான் கூட்டின்னு வந்து காட்டினாங்க. ஓகேங்களா? இது எதுனா யாருக்குன்னா தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது அப்படியே யாருக்குன்னா தேவைன்னாலையும் பெரிய பெரிய கம்பெனி வச்சுருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னாங்களா கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபாய்க்கு ரெடி பண்ணுது அவங்க. ஓகேங்களா? நீங்கள் பார்த்து ஃபோன் பண்ணுங்கள், இல்லைனா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Flywheel free energy. ஓகேங்களா? ஃப்ரீயாக சோலார் போட்டால் எனர்ஜி ஆகும். இப்போ மோட்டர் தான் ஓட்டினுக்கிறாங்க. ட்ரை பண்ணது free ENERGY தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைவீல் மூலியமாக ஓடி நிற்குது. ஆனால் கரண்ட் வந்து 30 கே வெளியே அவுட்புட் எடுக்கிறாங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பாய். விவசாயிங்களுக்கு வந்து பெருமை சேர்க்கணும்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோலாம் நிறைய பேருக்கு சேரணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அந்த டிசி மோட்டர் இருக்குங்களே இல்லை, இது வந்து கன்வெர்ட் பண்ணுறது, ஏசி வந்து டிசி கன்வெர்ட் பண்ணுறது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா 48 வோல்ட் 120 ஆம்ஸ்.
48 வோல்ட்டு 120 ஆம்ஸ். ம்
அந்த பிஎல்டிசி மோட்டர் ஓடுறதுக்கு, டிசி மோட்டர் ஓடுறதுக்கு வந்து இதில் டிசியை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு,
ம் ஆமாம்.
பிஎல்டிசி மோட்டர் ஓடுறதுக்கு இது.
ம் பேட்ரி இல்லாமல் ஓட்டுறது
ஓகேண்ணா. பேட்ரி இல்லாமல், பேட்டரி வச்சா நிறைய பேட்டரி தேவைப்படுறதுக்கோசம் இது பண்ணிக்கிறீங்க.
நான். ஆமாம் ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா ஆட்டோவுக்கு இந்த மாதிரி காருக்கு யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது வாங்கினது பார்த்தீங்கன்னா 58,000 ரூபாய்ண்ணா.
ம் 58,000.
அவர் பார்த்தீங்கன்னா கொடுக்குறன்ற அப்படி இப்போ அது வேறு யூஸ் பண்ணிக்கிற அப்படி சோலார் போட்டுக்கிற அப்படியா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டரை கொடுத்துட்றன்ற அப்படி. 48 வோல்ட்டு 3000 வாட்ஸ். இது பார்த்தீங்கன்னா
120 ஆம்ஸ்.
120 ஆம்ஸ். ஓகேவாங்களா? கரண்ட் கொடுக்கணும். இது வந்து யாருன்னா யூஸ் பண்ணுறவங்கன்னா பண்ணிக்காங்க. ஓகேங்களா? யாருக்குன்னா தேவைன்னா காருக்கு யூஸ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது 58,000 ரூபாய்க்கு வாங்கினது.
காருக்கு
மோட்டர் எல்லாம் சேர்த்து ரெண்டும் இப்போ இது யாருன்னா யூஸ் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஃபோன் பண்ணுங்கள், நம்பர் கொடுக்குறோம் அவர் நம்பரு.
ஓகேங்களா? டார்ச்சர் பண்ணாதீங்க. யாரும் ஃபோன் பண்ணி வந்து பார்க்குறலாம் டார்ச்சர் பண்ணாதீங்க. வேணுன்ற மட்டும் வாங்குறோம்னா மட்டும் வாங்குங்க. ஓகேங்களா? வந்து பார்க்குறோன்னாதீங்க. ஏன்னா இவங்க வந்து கிராமத்தில் இருக்காங்க, வழி கூட இல்லை இங்கே வரத்துக்கு.
வரதுக்கு வழி கூட இல்லை சார்.
ஓகேங்களா?
தண்ணியெல்லாம் வந்து ஆள் எல்லாம் வழியெல்லாம் பூச்சி.
ஃபுல்லாக இருக்குது. 48,000 கொடுக்குறன்ற அப்படியே ஃபோன் நம்பர் கீழே போடுறோம். உங்களுக்கு தேவைன்றவங்க யாருன்னா ரெடி பண்ணி பார்க்குறேன், ஆட்டோவுக்கு நம்ம காருக்கு ரெடி பண்ணி பார்க்கலான்றவங்க மட்டும் இதுக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஓகேங்களா? அவர் நம்பர் தர்றேன்.
ஆட்டோ தான் அப்படியே செட்டு கியர் பாக்ஸ் மட்டும் போட்டால் சரியாக போகும்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுற மூலிமா தான் இந்த மாதிரி விஞ்ஞானிகள் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதேமாதிரி நிறைய பேர் வந்து இதே மாதிரி நம்ம இறங்கி நிறைய கண்டுபிடிக்கலான்னு ஒரு துணி வரும். அதை இதே மாதிரி பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் இதுக்கு வந்து கொஞ்சம் துணை புரியணும். கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணணும் நிறைய பேருக்கு. அதுக்குன்னு தனியாக இருக்குன்னு நினைக்கிறேன், இன்ஸ்டியூட்லாம் இருக்குது. ஆனால் வந்து அது எளிய முறையில் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி இல்லைன்னு நினைக்கிறேன் நான் கண்டிப்பாக. அது வந்து கண்டிப்பாக வந்து நிறைய யூடியூபர் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி இளம் விஞ்ஞானிகள்லாம் கண்டிப்பாக எடுத்துன்னு போய் சேர்த்துன்னு ஆசைப்பட்றேன். அதில் நான் என் சேனல் மூலியமும் சேர்த்துறதுக்கு நான் ஒரு சந்தோஷப்படுறேன். ஓகேங்களா? நான் ஒரு கிராமத்தில் இருக்கேன். இங்கே பாருங்கள், மாடு மேய்ச்சின்னு தான் உக்காந்துக்கிறேன். ஓகேங்களா? நம்ம எல்லோரும் சாதிப்போம். ஒன்றா இருந்தால் கண்டிப்பாக இந்த உலகத்தை ஒரு நல்ல உலகமாக மாற்றலாம். ஓகேங்களா? அடிமைப்பட்டு கிடக்குறங்க. அடிமைன்னா எல்லாத்துலேயும் தான். நம்ம பார்க்குறது தான் வந்து பார்த்திங்கன்னா அடிமை இல்லாத மாதிரி நினைப்பேங்க. ஒரு பொருளுக்கு, ஏதோ ஒரு பொருளுக்கு நம்ம அடிமைப்பட்டு கிடக்குறோங்க. ஒரு செல்லுக்கோ ஒரு மதுவுக்கோ அடிமைப்பட்டு எல்லாருமே அடிமைப்பட்டு தான் இந்த உலகத்தில் வாழ்ந்துன்னுக்கிறோம். அதை விட்டு மீண்டு வரணும்னா எல்லாரும் ஒரு ஒற்றுமையாக சேரணும். ஓகேங்களா? அடுத்த சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மாதேஷ். பாய். தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க.